Travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays nale.
கிடைத்துள்ள முக்கிய செய்தி, சேந்தமங்கலம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி உடல் நலக்குறைவால் காலமானார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பெரியசாமி இணைந்திருக்கிறார். பெரியசாமி, குறிப்பாக சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினரின் அவர் காலமாகி இருக்கிறார். இது குறித்த விரிவான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன். அவர் வந்து கடந்த இரண்டு முறையாக வந்து திமுகவில் வந்து தேர்தல் தேர்தலில் இருந்து வெற்றி பெற்றார். இந்த ஆண்டு வெற்றி பெற்றதிலிருந்து சிறப்பாக போயிட்டு இருந்தது. கடந்த இரண்டு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு திடீரென்று உடம்பு சரியில்லாமல் இருந்தார். மீண்டும் அவருக்கு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தாங்க. அப்புறம் மீண்டும் ரெக்கவர் ஆகி வந்தார். இப்போ மீண்டும் திடீர்னு இன்றைக்கு காலையில வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக ஆம்புலன்ஸ் மூலியமா வந்து நாமக்கலுக்கு கொண்டு சென்றாங்க. கொண்டு சென்று அங்கே சிகிச்சை பலன் தகவல் வந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பெரியசாமி.